வாராகி வாராகி வெற்றியாக உனக்கு தருவதற்காக நல்ல நாளில் உன்னை தேர்ந்தெடுத்து விட்டேன். நாலாபுறமும் இருந்து எனக்கான தடைகள் மட்டும் வந்து விட்டால் நான் என்ன செய்வது தாயே என்று எண்ணிக்கொண்டிருக்கும் வேளையிலே எத்துணை தடைகள் வந்தாலும் அத்தனை இன்னல்களுக்கும் இடையிலே இந்த வாராகி யார் என்பதை நிரூபிப்பதை நீ உணரத்தான் போகிறாய். அதிரடியான ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து உனக்கு அதிசயத்தை நடத்தி வைப்பது இந்த தாயானவள் என்பதுதான் உனக்கு புரிய வைக்கும் நேரம் வந்துவிட்டது. என் கண்ணின் மணியே, உறவுகள் எல்லோரும் கசக்கும் நிலையில்தான் என்னை வைத்து கொண்டு இருக்கின்றார்கள். என்னை தள்ளப்படும் போதுதான் வாழ்க்கை இப்படித்தான் இருந்து கொண்டு இருக்குமோ என்று நான் திக்கற்று திசையுற்று ஓடிக்கொண்டு இருக்கின்றேன். ஆனால் ஒன்றை மட்டும் இதில் மறந்து விடாதே. நீயோ ஒருவரின் முடிவுக்காக காத்து கொண்டு இருக்கின்றாய். அதுதான் உன் வாழ்க்கையாகவே மாறும் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். அந்த முடிவை அவர் என்னிடம் சொல்லிவிட்டார். என் கண்ணின் மணியே, இனியும் உன் மனதில் உள்ள விஷயத்தை நான் எப்படி உன்னிடம் சொல்லாமல் இருப்பேன்? உனக்கான வெற்றியை தருவதற்குத்தான் இந்த வாராகி வந்திருக்கின்றேன். நீ வாழவே கூடாது என்று நினைத்தவர்கள் மத்தியில் உன் வாழ்க்கையை உயர்த்துவதற்கு, உனக்கான ஏற்றத்தை கொடுப்பதற்கு இந்த வாராகி தாய் வந்திருக்கும் போது மனம் கலங்காதே. வாழ்க்கையை இப்படித்தானோ என்று எண்ணிக்கொள்ளாதே. வேண்டாம் என்று விட்டு வைத்த பிரச்சனைகள் தலைக்கு மீறி சென்று கொண்டு இருக்கின்றதே, எல்லை மீறி சென்று கொண்டு இருக்கின்றதே என்று எண்ணி விடாதே. அத்தனை நிலைகளையும் தாண்டி உனக்கான விஷயத்தை தருவது இந்த தாய் என்பதை மட்டும் உணர்ந்து கொள். அவரின் முடிவை என்னிடம் சொல்லிவிட்டார். உனக்கான பாதையை தேர்ந்தெடுப்பதில் நானும் உறுதியாகவும் தெளிவாகவும் இருந்து விட்டேன். இப்பொழுது உனக்கு எந்த முடிவு வந்தால் நீ சாதகமாக இருப்பாயோ அந்த நல்ல முடிவை தருவதற்கு வந்திருக்கும் போது நீ ஏன் கலங்குகிறாய்? கனவுகளை கட்டி வைத்த காலத்திற்கு உன் முயற்சியை இங்கு கட்டி வைக்க முடியாது என் கண்ணின் மணியே. அதனால் தொடர்ந்து உன் முயற்சிகளை செய்து கொண்டே இரு. நல்லதொரு காலத்தை பிறப்பிக்கும் வரை, உனக்கான வெற்றியின் மாற்றம் உன் கண்களில் தெரியும் வரை நீ ஓடிக்கொண்டேதான் இருக்க வேண்டும். அந்த நல்லதொரு விடியலை இந்த விடியலாக உனக்கு மாற்றி இந்த வெற்றி வாராகி உன்னை தேடி வந்து இருக்கும் போது உன் மனதை நீயாகவே கலங்கச் செய்து விடாதே. நீ வணங்கும் இந்த வாராகி தாய் இருக்கும்போது உனக்கானது நல்ல முடிவாகத்தானே இருக்கப் போகிறது. அதன் பிறகும் நீ எதற்காக வருந்திக் கொண்டே இருக்கின்றாய்? வாழ்வின் காலத்தின் தாண்டவத்தால் கரையை கடப்பேனா, இல்லை அங்கு கடலில்தான் தத்தளித்து கொண்டு இருப்பேனா என்று நித்தமும் இந்த வாராகியை நினைத்து நினைத்து கண்ணீர் வடிப்பது இந்த தாய்க்கு தெரியாமல் இருக்குமா? இனியும் உன்னை நான் சோதிக்க கூடாது என்று நீ நினைக்கின்றாய். மனமுருகி கவலைப்படுகிறாய். கவலைப்பட்ட விஷயத்திற்கு எப்பொழுது விடிவு காலம் வரப்போகிறது? அவர் எனக்கான முடிவை சொன்னால் மட்டும்தான் என் வாழ்வில் எதையும் சமாளிக்கும் திறன் என்னிடத்தில் வரும் என்று சொல்லி கொண்டு இருக்கும் போதே உன் வாழ்க்கையில் எதை சமாளித்தால் இப்பொழுது உனக்கானதாக கிடைக்குமோ அதை தருவதற்கு வந்திருக்கின்றேன். நான் உனக்கான முடிவை சொல்லும்போது நீ அங்கு மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கத்தான் போகிறாய். பல சிக்கல்களை கடந்து எதிர்நீச்சல் போட்டு அல்லவா என் பிள்ளைகள் வந்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கும்போது நீ வாய்விட்டு சிரிக்கும் நிலைமையைத்தான் உன் தாய் உனக்கு நான் உருவாக்கப் போகிறேன். மனமும் உடலும் ஒருங்கிணைந்து உன் சிக்கலை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு உன் வாழ்க்கையை நான் மாற்றுவதற்கான நிலையை தந்திருக்கும் போது நீ எதற்குமே மனம் வருந்தவே வேண்டாம். என்னதான் வாழ்வில் எப்படியாவது என் கஷ்டத்தை தீர்ப்பதற்கு என் தாய் அவள் அருகில் அழைத்து அவள் மடியில் என்னை அணைத்து கொண்டாலும் வருகின்ற நிலை வந்து தானே ஆக வேண்டியதிருக்கின்றது. இதை எப்படி அம்மா நான் கடந்து வரப்போகிறேன் என்று எண்ணாதே. வருவது வரத்தான் செய்யும், அதை நான் இல்லை என்று சொல்வதில்லை. ஆனால் உன் விதியின் பிடியிலிருந்தும் உன் கர்மாவின் பிடியிலிருந்தும் உன்னை காப்பாற்றுவது யாரென்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். உன் தாய் வராகியாக இருக்கும்போது உன் மனம் எதற்காக நீ கலங்கிக் கொண்டே இருக்கின்றாய்? காலம் நீட்டிக்கொண்டே காரியம் நினைத்தது நிறைவேறாமல் அங்கு மனம் தளர்ந்து கொண்டு இருக்கும் என் பிள்ளையை வாடி நின்ற பயிரைப் போல மனம் நல்லதொரு வாய்ப்பை இழந்து வாழ்வில் வேதனை தரும் சூழலைத்தானே இப்பொழுது நான் அனுபவித்து கொண்டு இருக்கின்றேன் தாயே. இந்த நிலை தீருமோ, இந்த நிலை கலங்குமோ, இந்த நிலை கரை சேருமோ என்றெல்லாம் உன் மனதில் ஓர் ஆயிரம் கேள்விகளோடு வாழ்வை கதியாக உன்னை சரணடைந்திருக்கின்றேன் தாயே என்று இனி வரும் துன்பமும் துயரமும் என்னை எப்படி ஆட்கொள்ளப் போகிறது என்று தெரியாமல் என் நேரமும் பதற்ற நிலையோடு இருந்து கொண்டு இருக்கின்றாய். அதற்கு மாறாக நான் சொல்லும் தீர்வை நீ கையில் எடு. உன் வாழ்வில் வெற்றி பெறுவதை நீ அடையத்தான் போகிறாய். என் கண்ணின் மணியே, எவ்வளவு பெரிய துயரமும் துன்பமும் உன்னை உருவெடுத்து நின்றாலும் துக்கமான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொண்டாலும் சதா நேரமும் இந்த வாராகி மந்திரத்தை மட்டும் சொல்லிக் கொண்டே இரு. என்ன சொல்வதென்றறியாது தானே என்னிடம் கேட்கின்றாய். ஓம் வராகி தாயை போற்றி போற்றி என்று என் நாமத்தை பாராயணம் செய்யும் என் பிள்ளைக்கு நான் எப்பொழுதும் நல்ல முடிவைத்தான் தருவேன். உன் பாதையில் இருக்கின்ற தடையை அகற்றிக் கொள்ளத்தான் இப்பொழுது வந்திருக்கின்றேன். நீ கவலை கொள்ளாதே. நான் கொடுத்த இந்த வாழ்வில் உனக்கான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பத்தையும் கொடுத்து காலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கும் தருணத்தை உன் கையிலே கொடுத்து நீ யார் ஒருவரின் முடிவுக்காக காத்து கொண்டிருந்தாயும் அந்த முடிவை நல்ல முடிவாக தருவதற்கு இருக்கும்போது உன் மனம் வருந்தாதே. நீ எதுக்கும் எதற்கும் கவலை கொள்ளாமலும் கலங்கிக் கொள்ளாமலும் உனக்கான பாதையை தேர்ந்தெடுத்துக்கொள் என்று சொல்லும் போது எதற்காக பிள்ளையை மனமருந்திக் கொண்டே இருக்கின்றாய்? இப்படித்தான் நான் என் வாழ்க்கையை மாற்றிக்கொண்டே இருக்க வேண்டுமோ என்று எண்ணிக்கொள்ளாதே. யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதே உனக்கு காலம் உணர்த்தி கொண்டே இருக்கும். சகித்து கொண்டே சலிக்காமல் வாழ்வதுதானே வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை நிலையாக வைத்து கொண்டு உன் மனபாரத்தை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு வருவது வரட்டும், அதை என் தாய் பார்த்து கொள்வாள் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இருந்துவிட்டு பார். திசை தெரியாமல் போகின்ற உன் வாழ்க்கையை நான் என் பக்கம் இழுத்து கொண்டு உனக்கான கரை என்னிடத்தில் தான் இருக்கின்றது, உனக்கான பொக்கிஷம் என் கையில் தான் இருக்கின்றது என்பதை உணர்த்துவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். தேடலும் தேவைக்கான மாற்றத்திற்கான முயற்சியும் உன் கையில் இருக்கும்போது வாழ்க்கைக்கான யுக்தியை நீ செயல்படுத்தும் போது உன்னால் மட்டுமே உனக்கான வானவில்லை உருவாக்க முடியும். அதை எப்படி வளைக்க வேண்டும், எந்த இடத்தில் போக வேண்டும் என்பதில் நீதான் முடிவு செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட முடிவை தைரியமாக எடுப்பதற்கு என் பிள்ளைகளுக்கான துணிச்சலை இந்த வாராகி தாய் கொடுத்திருக்கும் போது உன் மனதை நீ தளரச் செய்து விடாதே. எதை எப்படி செய்தால் உன் மனம் நல்லது பெறுமோ, எதை எப்படி செய்தால் உன் மனம் அங்கு பலம் பெறுமோ, அதை எப்படி செய்வதற்கான வாழ்க்கையை தருவதற்கு இந்த தாய் நான் வந்து இருக்கும்போது நீ எதற்காக தங்கமே மனம் வருந்திக் கொண்டே இருக்கின்றாய்? பயணம், வாழ்க்கையின் பயணம் சலிக்காமல் தொடர்வதற்கு இந்த வாராகி வணங்கிக் கொண்டே இரு. எத்தனை சோகங்களும் துன்பங்களும் உன்னை வந்து தொடர்ந்து கொள்ளும் போதும் அத்தனையிலிருந்தும் புதியதொரு வாய்ப்பினை உனக்கு நான் தர வந்திருக்கும் போது உன் மனம் அங்கு மாறத்தான் போகிறது. நீயாகவே ஒரு சிந்தனை வட்டத்திற்குள் சிக்கி தவித்து கொண்டு இருக்காதே. நல்லதொரு முடிவாய் வாழ்நாளில் கிடைக்க தேடிக்கொண்டே இருக்கின்றாய். மனம் கலக்கம் அடையாதே. நல்லதொரு ஆற்றலை என் பிள்ளைகள் வைத்திருக்கும் போது உனக்கு வருகின்ற முடிவும் நல்லதொரு முடிவாகத்தான் வரும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
என்னை தியானம் செய், என்னை சிந்தனை செய். உன் வாழ்க்கையில் வருகின்ற அத்துணை நிலைகளுக்கும் நானே பொறுப்பாகி உன் வாழ்க்கையை மாற்றித் தருவதற்கான வெற்றி பாதையை தேர்ந்தெடுத்து தர இருக்கும்போது நீ இதற்காக தங்கமே மனமருந்திக் கொண்டு இருக்கின்றாய். இறைவன் கொடுத்த இந்த வாழ்க்கை இப்படித்தான் என்று நீயாகவே ஒரு கணக்கை போட்டு விடாதே. யார் என்ன சொன்னாலும் என் பிள்ளைகளுக்கு கொடுக்க போகும் இன்பத்தை இங்கு யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. ஏனென்றால் கொடுப்பது இந்த வாராகியாக இருக்கும்போது என்னை மீறி இங்கு எதுவும் நடக்காது என்பதை உணர்ந்து கொள். மாற்றத்தை தேடும் என் பிள்ளையே, அந்த மாற்றத்தை உன்னிலிருந்தே ஆரம்பித்துப்பார். உனக்கான வாழ்க்கையை கொடுப்பதற்கும் உனக்கான வெற்றியை கொடுப்பதற்கும் இந்த தாய் இருக்கும்போது உன் மனதை நீ தளரச் செய்து விடாதே. எத்துணை சோகங்களும் எத்துணை துன்பங்களும் உன்னை ஆட்கொண்ட போதிலும் அத்தனையும் தாண்டி உனக்கான நிலையை உருவாக்குவதற்கு உன் அன்னையானவள் நான் இங்கு இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை உணர்ந்து கொள். வெற்றி உனக்குத்தான். ஓம் வராகி தாயே போற்றி.